போன எபிசோடில் பார்த்தோம் இல்லையா, அந்த பெண்மணி அவங்க கணவரை கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. சரி, அவங்க கணவர்கிட்ட கேட்டேன், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம்தான் ஆகுது, மூணு மாசத்துலேருந்து டெஸ்ட் பண்ணிருக்கிறீங்க, நீங்க ரெண்டு பேருமே சின்ன வயசு, ஆரோக்கியமா இருக்கிறீங்க, இவ்வளோ டெஸ்ட்டு இவ்வளோ மருந்து மாத்திரை, ஏன் இவ்வளோ அவசரம் அப்படின்னு கேட்டேன். நீங்க என்கிட்ட சொல்லாதீங்க டாக்டர், இதை அவள்கிட்ட சொல்லுங்க. நான் வந்து எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன். எனக்கும் என் தங்கச்சிக்கும் ஒரு மூணு மாச டிஃபரன்ஸ்ல கல்யாணம் ஆச்சு. என் தங்கச்சிக்கு உடனே நின்னுடுச்சு. இவளுக்கு வந்து எங்க மற்றவங்க நம்மளை குறை சொல்ல போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாசமும் தீட்டு வர நாளை கணக்கு பண்ணிக்கிட்டே இருப்பா. தீட்டு வந்துடுச்சுன்னா ஒரே அழுக. இது பத்தாதுன்னு எங்க அம்மா வேற ஃபோன் பண்ணி என்ன ஊத்திக்கிட்டியா இந்த மாசமும் அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்ட உடனே இவ இன்னும் பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுவா. நான் கேட்டேன், ஏன் உங்க அம்மா கிட்ட பேசுறீங்களா? நீங்க இந்த மாதிரி கேட்டா அவளுக்கு டென்ஷன் ஆகுது, பயமா இருக்கு டாக்டர், நான் போய் அவங்கள்ட்ட கேட்க நீ என்ன உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்துக்கு வாங்கிட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், இல்லை, எந்த அம்மாவுமே வந்து கட்டாயம் குழந்தைகளுக்கு தீங்கு விளைவிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. பெரியவங்க அந்த கால பழக்கத்துல கேட்குறாங்க, நீங்க போய் அவங்கக்கிட்ட புரிய வைங்க. அம்மா டாக்டர் கிட்ட போனோம், எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் டென்ஷன் இல்லாம இருங்க, வெயிட் பண்ணா நல்லபடியா நிற்கும். ஆனா நீங்க ஃபோன் பண்ணி தீட்டு வந்துருச்சா, தள்ளி போகலையா அப்படின்னு ஏதாவது கேட்டிங்கன்னா உடனே அவளுக்கு வந்து பயங்கர டென்ஷன் ஆயிடுது. அந்த டென்ஷன் நல்லதில்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்க. அதனால நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி அந்த மாதிரி கேட்காதீங்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி மட்டும் கேளுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படி. சரி டாக்டர் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னார். அடுத்தது அந்த பெண்மணியை கூப்பிட்டேன். இங்கே பாரு, உங்கள் நாத்தனார் கர்ப்பம் ஆனால் ஆகட்டும், கல்யாணம் ஆகி பத்து மாசத்துல குழந்தை பெற்றுக்கலன்னா தப்பு கிடையாது. நீ வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருந்தா கூட, உங்க கணவருக்கும் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருந்தா கூட, ஒரு மாசத்துல கர்ப்பம் நிக்கிற வாய்ப்புகள் வந்து இருபது பர்சன்ட் தான். மாசத்துல ஒரு கருமுட்டை வெளியாகும். அந்த கருமுட்டை வெளியாகிற அன்னைக்கு கான்டாக்ட் இருந்ததுன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் சான்ஸ் தான். அது ஏன் அப்படி? கருமுட்டை நல்லா இருக்கு, விந்து நல்லா இருக்குன்றீங்க, அப்புறம் ஏன் நிக்கல அப்படின்னா அது வந்து இயற்கையோட நியதி. இப்போ ஒரு மண்டபத்துல நூறு பேர் பாக்குறீங்க, ஒரு சுயம்வரம் எல்லாம் இப்ப நடக்குதே, அந்த நூறு பேரையும் உங்களுக்கு பிடிக்காம போகலாம். அதே மாதிரி தான் அந்த குறிப்பிட்ட மாதத்துல அந்த கருமுட்டைக்கு எந்த விந்தியுமே பிடிக்காம போயிருக்கலாம், அதனால கர்ப்பம் உண்டாகாம போயிருக்கலாம். ஸோ அதனால ஒரு பர்டிகுலர் மந்த்ல நிக்கிற வாய்ப்பு இருபது பர்சன்ட்னா ஒரு வருஷத்துக்குள்ள எழுபது சதவீத பெண்கள் கர்ப்பம் ஆயிடுவாங்க. எப்போ டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு அதெல்லாம் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நல்ல உடற்பயிற்சி செய்தாங்கன்னா எழுபது பர்சன்ட் பெண்களுக்கு கர்ப்பம் ஒரு வருஷத்துக்குள்ள நின்றுடும். இன்னொரு இருபது பர்சன்ட் பெண்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் கூட தேவைப்படும். அதனால நம்ம வந்து கல்யாணம் ஆகி மூணு மாசத்துல டாக்டர் கிட்ட போய் எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிறது தப்பு இல்லை. ஆனால் உடனே வந்து நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்றது, ஐயுஐ போகிறது அந்த மாதிரிலாம் தேவையில்லை. இயற்கை முறையில் நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வாழும்போது எளிதாக கர்ப்பம் நிற்கும். ஸோ அதனால் அந்த பெண்கிட்ட சொன்னேன், நீ போய் உங்கள் மாமியார்கிட்ட பேசு, அம்மா டாக்டர் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் இந்த மாதிரி கேட்டீங்கன்னா எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆகுது, எனக்கு கர்ப்பம் கொஞ்சம் தள்ளியே நிற்கட்டும், என்னோட நாத்தனாருக்கு, அதாவது உங்கள் பொண்ணுக்கு டெலிவரி ஆச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்துக்கலாம், அவளுக்கு டெலிவரி ஆன பிறகு எனக்கு நிற்கும், உங்களுக்கு ரெண்டு பேர குழந்தைங்களையும் பார்த்துக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு ஒரு பிட்டை போடு. போட்டீங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப குஷி ஆகிடும், உனக்கும் டென்ஷன் இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவங்க வீட்டுக்கு போய் ஃபஸ்ட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்க அம்மா கிட்ட பேசி சொல்லியிருக்காரு. அவங்க அம்மாவும் கொஞ்சம் அதை ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்க அந்த மாதிரி கேள்வி கேட்குறத நிறுத்திட்டாங்க. அதுலேயே இவளுக்கு பாதி டென்ஷன் குறைஞ்சிடுச்சு. அதனால டாக்டர் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை நம்பி இயற்கைக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறது நல்லது. அந்த கொஞ்சங்கிறது ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷமாவது வெயிட் பண்ணணும். அந்த காலத்தில் சரியான உணவு முறை, சரியான உடற்பயிற்சி செய்யணும், ரெகுலராக கான்டாக்ட் வச்சுக்கணும், மனதளவிலையும் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து கர்ப்பம் ஈஸியாக நிற்கும். இப்போ இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் முக்கியமாக இருந்தது. ஒன்று, inter personal relationship. கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து அதோடு நின்று போகிறதில்ல, அவங்களுடைய குடும்பத்தாரோடையும் எப்படி நம்மளோட ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது நல்லா இருக்கும்போது நமக்கு வாழ்க்கையில் டென்ஷன் ரொம்ப இருக்காது. இன்னொரு விதத்துலேயும் அது ரொம்ப முக்கியம். குழந்தை பிறந்த பிறகு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு நமக்கு பெரியவங்களோட ஹெல்ப்பு ரொம்ப தேவை. இன்னொன்று, இயற்கையில் இதுதான் நியதின்னா அந்த இயற்கைக்கு மதிப்பு கொடுத்து நம்ம வெயிட் பண்ணணும். நட்டதும் ரோஜா இன்றே பூக்கணும் அப்படின்னு நினச்சோம்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அடுத்து முக்கியமான ஒரு கேள்வி கேட்டேன், மாதத்தில் எத்தனை நாள் நீங்கள் தொடர்பு வச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கணவர் சொன்னார், இவ ஃபாலிகுலர் ஸ்டடி போயிட்டு வருவா டாக்டர், போயிட்டு வந்துட்டு ஒரு நாள் வந்து திடீர்னு கருமுட்டை வெளியாயிடுச்சு, இன்னைக்கு ஒன்றா இருக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவா. நான் அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால நான் லேட்டாக வந்துட்டேன்னா ஏதாவது ஒரு சண்டை போட்டு அன்னைக்கு எங்களால் ஒன்றாவே இருக்க முடியாது, எனக்கு ஒரே டென்ஷன் ஆகிடும். சில மாதங்களில் அந்த மாதிரி ஒன்றா இருக்க முடியும், சில மாதங்களில் ஒன்றா இருக்க முடியாது அப்படின்னு சொன்னார். இந்த டைம்டு இன்டர்கோர்ஸ், அதாவது குறிப்பிட்ட காலத்தில் கருமுட்டை வெளியாகிற நாட்களில் மட்டும் ஒன்றா இருக்கிறது நல்லதா கெட்டதா, இதை நீங்கள் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கணும். டாக்டர் வந்து கருமுட்டை வெளியாகிற நாளில் ஒன்றா இருக்கணும்னு சொன்னாங்களே தவிர அதுக்கு முன்னவோ பின்னவோ உறவு வைத்து கொள்ளக்கூடாதுன்னு டாக்டர் சொல்றது இல்லை. இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த மாதத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் மட்டும் தொடர்பு வச்சுப்பாங்க. இது தவறான ஒரு கருத்து. அதாவது அந்த நாட்களில் கருமுட்டை வெளியாகும் நாட்களில் ஒன்னா இருக்கணும், ஆனா மற்ற நாட்களிலும் ஒன்றாக இருக்கலாம். ஏன் அந்த டைம் இன்டர்கோர்ஸ் பத்தி சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ கணவர் ஒரு ஊர்ல இருக்காரு, மனைவி ஒரு ஊர்ல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க அந்த ஓவுலேஷன் டைம்ல அவங்க கட்டாயம் ஒன்னா இருக்கணுங்கிறதுனால பிளான் பண்றதுக்கு அந்த டைம்டு இன்டர்கோர்ஸ். அதே மாதிரி கணவன் டே ஷிஃப்ட்டு, மனைவி நைட் ஷிஃப்ட்டு அப்படின்னு சொன்னா அந்த ஓவுலேஷன் டேஸ்ல அவங்க வந்து லீவ் எடுத்துக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கிறதுக்கு. இல்லை இப்போ செக்ஸில் வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை, ஆனால் குழந்தை மட்டும் பெற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கும் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது உபயோகமாக இருக்கும். அதிக வேலை பளு உள்ளவர்கள் அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு இந்த ஓவுலேஷன் டைம் வந்து சொல்கிறது நல்லாயிருக்கும். ஆனால் கல்யாணம் ஆகி சின்ன வயசு எந்த பிரச்சனையும் இல்லாதவங்க நீங்கள் தினமும் உறவு கொண்டால் கூட தப்பே கிடையாது. எல்லா நாளும் இருந்துட்டு கரெக்டாக ஓவுலேஷன் டேல மட்டும் இல்லைன்னா கர்ப்பம் நிற்கிறது கஷ்டம். ஆனால் அந்த ஓவுலேஷன் டேக்கு முன்னாடியும் பின்னாடியும் இருக்கிறது நல்லது. நீங்கள் தீட்டு வரப்போகிற நாளாக இருந்தால் கூட மாதவிடாய் தள்ளி போன பிறகு கூட உறவு வைத்துக்கிறது தப்பே கிடையாது. அதனால் அபார்ஷன் ஆகாது. இந்த மாதிரி குறிப்பிட்ட சில நாட்களில் கணக்கு போட்டு கான்டாக்ட் வச்சுக்கும் போது என்ன பிரச்சனைகள் ஏற்படலாம்? ஆண் பெண் உறவுங்கிறது இயற்கையாக நடக்கிற ஒன்று. அதை நம்ம வந்து ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு செய்யும்பொழுது ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாகும். ஸ்ட்ரெஸ் லெவல் ஜாஸ்தியாகும் போது சில சமயத்தில் ஆண்களுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியாமல் போகலாம். அதே சமயத்தில் பெண்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸால் உடம்புல ஸ்டீராய்டு ஹார்மோன்ஸ் ஜாஸ்தியாச்சுன்னா அது கர்ப்பம் ஆவதற்கு தேவையான ஹார்மோன்ஸை டிஸ்டர்ப் பண்ணும். செக்ஸுங்கிறது வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நல்ல புரிந்துணர்வு ஏற்படணுங்கிறதுக்காக நடக்கிற ஒரு நிகழ்வு. அதுவே வந்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தை நோக்கி நம்ம பண்றோம் அப்படிங்கும் போது அந்த அனுபவம் வந்து குறைவாக இருக்கும். இது எப்படின்னா, உறவுங்கிறது சேலரி மாதிரி, குழந்தை நிற்கிறதுங்கிறது போனஸ் மாதிரி. நம்ம போனஸை நினைச்சிக்கிட்டு சேலரியே விட்டுடுற மாதிரி இது. அதை விட முக்கியமான விஷயம் ஒன்று என்னன்னா, ஆண்களுக்கு விந்து தினமும் உற்பத்தி ஆகும், பெண்ணுக்கு மாதம் ஒரே ஒரு கருமுட்டை தான் வெளியாகும். நீங்க போன மாசம் பதினஞ்சாம் நாள் கான்டாக்ட் வச்சுக்கிட்டு திருப்பி இந்த மாசம் பதினஞ்சாம் நாள் பதினாலாம் நாள் தான் கான்டாக்ட் வச்சுக்கிறீங்கன்னா, நீங்க ஒரு மாசம் கழிச்சு கான்டாக்ட் வச்சுக்கும் போது முதல்ல வர விந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி உற்பத்தியான பழைய விந்து, அது வந்து வீரியம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கூட. ஸோ இப்போ நம்ம கிணத்து தண்ணியை தினைக்கும் இறைச்சிக்கிட்டே இருந்தோம்னா ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்கும். மாதம் ஒரு தடவை இறைச்சோம்னா அதில் ஃப்ரெஷ் வாட்டர் கிடைக்காது. அதே மாதிரி பாலிசி தான் இதுலேயும். ஸோ அதனால் டைம்டு இன்டர்கோர்ஸ், அதாவது கருமுட்டை வெளியாகிற நாட்களில் தொடர்பு வைத்து கொள்ள வேண்டும், மற்ற நாட்களிலும் தொடர்பு வைத்து கொள்வது நல்லது. ரஜினி பாட்டில் ஒன்று வரும் தெரியுமா, உட்கார்ந்து காதலிக்க யாருக்கும் நேரம் இல்லை. அந்த மாதிரி கால்குலேட்டட் ஈவெண்ட் மாதிரி ஆகிறது வந்து சரியானது கிடையாது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.